So guys, இன்றைக்கி வந்து நம்ம தஞ்சாவூரில் இருக்க எஸ்ஆர்எஸ் மஹிந்திரா கார் ஷோரூம்க்கு தான் வந்து வந்திருக்கோம். இங்கே வந்து ஆல்ரெடி நம்ம பர்சனல் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் காட்டி ஒரு வீடியோ பண்ணியாச்சு. பட் நம்ம சேனலை பார்க்குற கமர்ஷியல் வெஹிக்கிள் நண்பர்களுக்காக இங்கே இருக்கக்கூடிய கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையும் இந்த ஒரே வீடியோவில் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். அதனால் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஒரு கமர்ஷியலில் மஹிந்திராவில் ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னா என்ன வண்டி வாங்கலான்றதை இந்த ஒரே வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
சிறு குறு தொழில் செய்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகேந்திரா ஜீட்டோங்கிற வண்டி எடுக்கலாம். உங்களோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5.5 to 6க்குள்ளே அப்படிங்கும்போது இந்த பட்ஜெட்டுக்கு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. வண்டியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா 16 HP power, 38 NM torque கொண்டது, இழுவைத்திறன் கொண்டது, பட்டை வராது, சஸ்பென்ஷன் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. IFSன்னு சொல்லுவாங்க, இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷன் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஸ்பென்ஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு பேக் பெயின் இது மாதிரி வர்றதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்காது. வண்டியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அடுத்தது டயர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12 வரும். கார்கோ டெக் லென்த் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 7.4 வரும். அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 4.9 வரும். ஆர்டிஓ கெப்பாசிட்டி வந்து 815. கோ டிரைவர் வர ஒரு பர்சன் உட்காந்துக்கலாம், டிரைவர் உட்காந்துக்கலாம். வண்டி வந்து நார்மல் ஸ்டேரிங் தான், பவர் ஸ்டேரிங் வராது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீர் வந்து நல்ல ஒரு கம்ஃபர்ட்டாக கொடுத்துருப்பாங்க. மேலே கீழே குமியாமல் இருக்கிறதுக்காண்டி மேலேயே நம்ம கம்ஃபர்ட்டாக ஒரு காரில் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும். உங்களுக்கு மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ARAI certification வந்து 32 சொல்கிறாங்க. 28 கன்ஃபார்மாக வண்டி மைலேஜ் தந்துடும். வண்டியை பொறுத்தளவு 3 வருஷம் 72,000 கிலோமீட்டர் வாரண்டி உண்டு.
ஆனால் என்ன மாதிரி லோடெல்லாம் இதில் ஏற்றலாம்? இப்போ வந்து பிக்கப் அந்த மாதிரி வண்டி எடுத்துட்டோம்னா ஒரு காமனாக வந்து ஓடக்கூடிய ஒரு வண்டி. இது வந்து ஒரு குட்டி வண்டி அப்படின்றதுனால இதில் என்ன மாதிரி லோடெல்லாம் நம்ம ஏற்ற முடியும்?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலும் கேப்டிவ் கஸ்டமரும்பாங்க, சொந்தமாக வேலை பார்க்குறாங்க, வேலை செய்பவர்களுக்கு இந்த வண்டி அதிகமாக தேவைப்படும். சின்ன சின்ன சந்துக்குள்ளேயும் உள்ளே பூந்து உள்ள வண்டியை கூட பொருளை இறக்கலாம், எல்லாத்துக்குமே இது பெனிஃபிட்டாக இருக்கும். சின்ன செக்மெண்ட்டில் எஸ்சிவி ஸ்மால் கமர்ஷியல் வெஹிக்கிளில் இந்த வண்டி வந்து அதிகப்படியான 3 லட்சம் வண்டி கொடுத்து நம்ம வண்டி தான் ஃபஸ்ட்டாக இருக்கும் மஹேந்திராவிலேயே. எனக்கு தொட்டி சைஸ் பெருசாக வேணும், உங்களோட ஆர்டிஓ கெப்பாசிட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் எனக்கு நல்லா இருக்கும்னு சொன்னதுனால கஸ்டமரோட ஃபீட்பேக்கை வச்சு நாங்கள் ஜீட்டோங்கிறது ஜீட்டோ ஸ்ட்ராங் தயாரிச்சிருக்கோம். முன்பணமாக 45 to 50 கட்டினாவே போதும், வண்டி எடுத்துக்கலாம். ஆஃபரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகேந்திரா ஸ்கீம் ஆஃபர்னு சொல்லுவாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா 42,150. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்னு சொல்லுவாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாய். மொத்தமாக 50,150 இருக்குது.
இப்போ அந்த லோன் பண்ணி கொடுக்கறது அப்படி, அதாவது லோன் வந்து என்ன மாதிரியான ஃபினான்சிங் பார்ட்னர்ஸ் கூட பண்ணி தரீங்க?
நம்ம வந்து ஹோம் ஃபினான்ஸ் மகேந்திரா ஃபினான்ஸ் இருக்குது சார். மகேந்திரா ஃபினான்ஸ், அப்புறம் சோழமண்டலம் ஃபினான்ஸு, சுந்தரம் ஃபினான்ஸு, இப்படி எல்லா ஃபினான்ஸ் கூடயும் நம்மள்ட்ட டைஅப் இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபினான்ஸ்லேயே மேக்ஸிமம் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். மேக்ஸிமம் எல்லா கஸ்டமருக்குமே மகேந்திரா ஃபினான்ஸில் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் கஸ்டமராக ஓகே நான் அதர் ஃபினான்ஸ் போகிறனாலும் அந்த ஃபினான்ஸும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ நார்மலாக நீங்களே ஃபினான்ஸ் பண்ணி கொடுக்கும்போது என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படுது உங்களுக்கு?
அதுதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆதார் கார்டு, பேன் கார்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட டிரைவிங் லைசன்ஸு, வீட்டு வரி ரசீது, இபி பில் ஜெராக்ஸு, பேங்க் பாஸ்புக்கு, செக் லீஃப், இது மட்டும் இருந்தால் போதும். ஒரு கேரண்டர் இருந்தால் போதும். பிக்கப்லேயே பேசிக்கான வண்டி 1.3 சிட்டி 1.3 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 1300 கிலோ ஆர்டிஓ பாசிங் வந்துடும். அதிகபட்சமாக ஒரு 2லேருந்து ஒரு 2.5 டன் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு லோடு ஏற்றுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீட்டிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் டிரைவர் ப்ளஸ் கோ டிரைவர் அடிஷ்னலாக 2 பேர், மொத்தம் 3 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். பழைய வண்டிகளை விட 100 mm வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேபின் சைஸ் வந்து பெருசு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா டேஷ்போர்டு வந்து பார்த்தீங்கன்னா காரோட ஃபினிஷிங் அந்த டேஷ்போர்டு உங்களுக்கு வந்து வந்துடும். கார்கோ பாக்ஸ் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பழைய வண்டிகளை விட இது கொஞ்சம் பெரிய சைஸாக பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு டச் டிஸ்பிளே, அதே மாதிரி மொபைல் வைக்கிறதுக்கு மொபைல் ஹோல்டரு, இந்த மாதிரியான புது விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ இந்த பிக்கப் வண்டியில் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது 195 டயர் சைஸ் வந்துடும் இந்த வண்டிக்கு. பட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7 பட்டை வந்துடும். தொட்டியோட சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 8.2 அடி தொட்டியோட சைஸ் வந்துடும். 5.6 அடி அகலம் வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த ஸ்டாண்ட்லாம் போட்டு ஓட்டுவாங்க. ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் எடுத்துகிட்டு போகிற லோடு, அந்த மாதிரி லோடுக்கு வந்து இந்த வண்டி கரெக்டான ஒரு வண்டியாக இருக்கும். இப்போ இது வந்து ஃபியூல் இன்ஜெக்டர் டைப் பண்ணுறதுனால பழைய பிக்கப்லாம் கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் சொன்னாங்க, இல்லை பிக்கப்லாம் பொறுத்த வரைக்கும் 12 தான் தருது, 13 தான் தருதுன்னு. இது கன்ஃபார்ம் மைலேஜ் 17 மைலேஜ் கண்டிப்பாக தரும் இந்த வண்டி. இதில் எந்த மாற்றமும் இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1.3லே சிஎன்ஜி அப்படின்ற வண்டி நம்மள்ட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. இதில் சிஎன்ஜி வண்டி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 1200 கிலோ பேலோடு வரும். மற்றபடி வண்டி எல்லாமே இதே சேம் வண்டி தான், same engine, same horse power தான். இது எல்லாமே உங்களுக்கு ஆன் ரோடு ஒரு 8.5லேருந்து 8.75 அந்த ரேஞ்சில் வரும். இந்த வண்டிக்கான டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து ஒரு 60,000 ரூபா கட்டினா போதும். மற்றபடி நான் சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த வண்டி எடுத்துக்கலாம், கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் HD 2.0 வண்டி. இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடல் இந்த வண்டி தான். 2.0 2 டன் ஆர்டிஓ பாசிங் மட்டுமே 2 டன் வரும். பழைய வண்டியில எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 700க்கு 15 டயர் சைஸ் வந்தது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 700க்கு 16 டயர் சைஸ் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொட்டியோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 அடி தொட்டியோட சைஸ் வரும். 10 அடி நீளம், 5.9 அடி அகலம் வரும். கிட்டத்தட்ட 6 அடிக்கு 1 இன்ச்சு உங்களுக்கு வந்து கம்மியாக வரும். இந்த வண்டியிலையும் பேசிக் மாடல் LX VX அப்படின்ற ரெண்டு மாடல் வந்து நம்மள்ட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. இருக்கிறதுலே டாப் அண்டுன்றதுனால வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொஞ்சம் கூட வரும். அதே மாதிரி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அண்டர் சேஃப்டி ரியர் பம்பர்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் சேஃப்டி ரியர் பம்பர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி 3 சைடுமே ஒரு பேக்லேயும் அண்டர் சேஃப்டி ரியர் பம்பர் வரும் அந்த சைடில். ஏன்னா வண்டி கொஞ்சம் ஹைட்டான வண்டி அப்படின்றதுனால இன்கேஸ் ஏதோ டூ வீலரோ ஏதோ ஒன்று பேக் சைடில் வந்து மோதுனுச்சுனாக்கா உள்ளே போகாத அளவுக்கு உங்களுக்கு அந்த சேஃப்டி பம்பர் வந்து உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா தொட்டி வந்து 3 சைடும் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பிக்கப்லேயே வந்து இது மோஸ்ட் டாப் அண்ட் வண்டி. இது வந்து 2 டன் பாசிங்கு, அதிகபட்சம் 5 டன்னுக்கு மேலே தான் இந்த கஸ்டமர்ஸ்லாம் வந்து இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 5 டன் மேலே தான் ஏற்றுறாங்க.
2 டன் பாசிங் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட ரேட் வந்து ஆன்ரோடு ப்ரைஸ் கிட்டத்தட்ட ஒரு 12 ரூபா, 12, 12.5 வருது உங்களுக்கு ஆன்ரோடு ப்ரைஸு. அதே மாதிரி இந்த வண்டிக்கு ஆஃபர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்தில் இயர் எண்ட் ஆஃபரும் நிறைய போயிட்டு இருக்குது. 1 லேக் முன்பணம் கட்டினா போதும், வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹைட்டு டவுன் பண்ணிக்கலாம். இந்த சீட்டோட அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ குட்டையாக இருக்கிற டிரைவராக இருந்தாங்கன்னாக்கா ஹைட் பண்ணிக்கலாம். ஹைட்டாக இருக்கிறாங்க அப்படி டிரைவர் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து டவுன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா பேட்டரி பவர் கட்டர்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மிரரும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வண்டிகளை விட இந்த வண்டியோட மிரர் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பெரிய சைஸாக கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் பெரிய வண்டியாக இருக்கிறதுனால மிரர் பார்க்குறதுக்கு சைடில் தெரியாதுன்றனால பெரிய மிரராகவும் கொடுத்துருக்குறாங்க. டச் டிஸ்பிளே வேணால் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா அக்சசரிஸில் நீங்கள் வந்து டச் டிஸ்பிளே வேணும்னா ஆப்ஷனில் நீங்கள் வச்சுக்கலாம். பழைய மாடல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் மட்டும்தான் வருது. இப்போ வர ஏசி மாடலில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏசி வந்துடுது. இந்த ஆப்ஷன் வந்து ஏசி ஆப்ஷனுக்காண்டி இப்போ வர விஎக்ஸ் மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஏசி ஆப்ஷனும் உங்களுக்கு வந்துடுது வண்டியில்.
நம்ம மஹிந்திராவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வண்டி இருக்குது. டீசல் மஹிந்திரா ஆல்ஃபா டிஎக்ஸ்னு சொல்லி அது டீசல் வெஹிக்கிள். இது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கில் உங்களுக்கு ட்ரியோ ப்ளஸ்னு வரும் இந்த வண்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓன் போர்டு டீ போர்டு ரெண்டுமே நம்மள்ட்ட பர்மிட் மஹிந்திராவிலேருந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டு வண்டியுமே நம்மள்ட்ட இருக்குது. சொந்த வேலைக்காக யூஸ் பண்ணுறவங்க லோடு வைஸ் வேணாலும் பேசஞ்சர் அவங்க சொந்த உலகத்தில் வேணாலும் எடுத்துக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஓன் போர்டு செக்மெண்ட்டில் வந்துடும். உங்களுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட வெஹிக்கிள் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4,20,000. அதில் வந்து சப்சிடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 20,000 ரூபா மைனஸ் ஆகும். டீ போர்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸோரூம் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4,20,000. வண்டியோட சப்சிடி வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சப்சிடி கொடுக்கறது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 71,000 ரூபா மைனஸ் ஆகும். ஓகேங்களா?
ஆனால் முன்னாடி வந்து நமக்கு ஓன் போர்டு மட்டும் தானே வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து டீ போர்டுக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்களா?
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில சென்னையிலலாம் வந்து டீ போர்டு வெஹிக்கிள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே கான்செப்டை யூஸ் பண்ணி தான் நம்ம இப்போ டிசைனிங் அப்ரூவல் வாங்கி நம்ம இப்போ வண்டி கொடுக்க போகிறோம். மினிமம் அமௌண்ட்டு 50,000 ரூபா பண்ணிங்கனாவே நம்ம வண்டி எடுத்துக்கலாம். 3 வருஷம் 36 மாதம் இஎம்ஐ, மாதம் இஎம்ஐ வந்து உங்களுக்கு 8,500 ரூபா வரும். சார்ஜை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் 3.5 மணி நேரம் சார்ஜர் போடுறாப்புல இருக்கும். அப்படி 3.5 மணி நேரம் போட்டிங்கனாக்கா ARAI certification வந்து பார்த்தீங்கன்னா 150 சொல்கிறாங்க. நமக்கு 140 135 ரேஞ்சில் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஈகோ மோடு, பூஸ்டர் மோடுன்னு ரெண்டு மோடு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஈகோ மோடுங்கிறது உங்களுக்கு இது மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஈகோ மோடு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதில் உங்களுக்கு 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும், ரேஞ்சில் போகும். பூஸ்டர் மோடு யூஸ் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு 50 கிலோமீட்டர் 55 வரை போகும். சீட்டிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு 3 பேர் உட்காந்துக்கலாம். பேசஞ்சராக 3 பேர் உட்காந்துக்கலாம். நம்ம ஸ்கூல் ட்ரிப்பு அடிக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா எக்கனாமிக் ரீதியாக நல்ல ஒரு சேமிப்பாக இருக்கும். 100 கிலோமீட்டருக்குள்ளே ஓட்டுறவங்க இந்த வண்டி யூஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ நான் வந்து வேறு பிராண்டில் வந்து கமர்ஷியல் வண்டி வச்சுருக்கேன், தொட்டி வண்டி. அதை வந்து இங்கே கொடுத்துட்டு எங்களுக்கு வேறு வண்டி வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த மாதிரியான வண்டிகள் நீங்கள் எடுத்துக்கிறீங்களா?
தாராளமாக கமர்ஷியல் வண்டி எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, கமர்ஷியல் லோடு வண்டி, அதாவது நான் சொல்கிறது அந்த என்ன ரேஞ்சுன்னா அந்த டாடா ஏஸ், அந்த தோஸ்த், அந்த மாதிரி பிராண்டட் வண்டி இருக்கு இல்லையா, செகண்ட் ஹேண்ட் வண்டி, அந்த வண்டியை கொடுத்துட்டு எடுக்கிறாங்கன்னா நம்மள்ட்ட எக்ஸ்மார்ட் டீம் இருக்கிறாங்க. அந்த ரேட்டுக்கு உண்டான ப்ரைஸை வந்து நம்ம இனிஷியல் அமௌண்ட்டாகவே எடுத்துக்கலாம். சில கஸ்டமர்ஸ் வந்து இனிஷியல் அமௌண்ட்டாகவே இங்கேயே எடுத்துக்கலாம் அப்படின்றவாங்க. சில கஸ்டமர் நான் கேஷை நான் வாங்கிட்டு நானே கட்டிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது கூட ஆப்ஷன் இருக்குது நம்மள்ட்ட. சுப்ரோ மினி பிடி எக்ஸ்எல்னு சொல்லுவாங்க. சுப்ரோ மினி பிடி எக்ஸ்எல் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பழைய வண்டிகள்லாம் 7.25 அடி தான் தொட்டிஸோட சைஸ் வரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்க 8 அடி தொட்டி சைஸ் வரும், 13 இன்ச்சு டயர் சைஸ் வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் பார்த்தீங்கன்னா டிரைவர் ப்ளஸ் 2 பேர் உட்காந்துக்கலாம், கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டி யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சின்ன லெவலாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தான் இதுவும் சூட் ஆகும். அதே மாதிரி ஸ்டாண்டில் போட்டு ஓட்டுறதுக்கும் இந்த வண்டி கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட்ஜெட் வைஸும் பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 8.25 அந்த ரேஞ்சில் வரும் இந்த வண்டி. இப்போ நான் சொல்லியிருக்கிற உங்களுக்கு இந்த ஆன்ரோட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டான ப்ரைஸ் தான். நீங்கள் இந்த வீடியோ எந்த டைமில் பார்க்குறீங்க அப்படின்னு தெரியாது. நீங்கள் கால் பண்ணுற டைமில் என்ன ஆஃபர் போயிட்டு இருக்குதோ அந்த ஆஃபரை விட நான் பெஸ்ட்டாக அதுக்கு கம்மியாக கூட டிஸ்கவுண்ட் பண்ணி நம்ம பண்ணி தருவோம். அந்த டைமில் அந்த மந்த்தில் என்ன ஆஃபர் போயிட்டு இருக்குதோ அந்த ஆஃபரை நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தந்துடுவேன். சுப்ரோ மினி பிடின்னு சொன்ன இல்லையா, முன்னாடியே சொன்ன மாதிரி 7.25 அடி தொட்டி சைஸ் வரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஸ்டாண்டில் ஓட்டுறது, அந்த காய்கறி பழங்கள் அந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணுறது, அந்த சின்ன சின்ன லோடு ஏற்றுறது, ஸ்டாண்டில் ஓட்டுறது, அந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த வண்டி பார்த்தலாம். பட்ஜெட் வைஸும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 6.75 தான் வரும். நான் சொல்கிறது மறுபடியும் சொல்கிறது ஆன்ரோடு ப்ரைஸ் 6.75 வரும். இது கன்ஃபார்ம் அமௌண்ட் கிடையாது. நீங்கள் எந்த மந்தில் இந்த வீடியோ எந்த மந்தில் பார்க்குறீங்களோ அந்த மந்தில் என்ன ஆஃபர் இருக்கோ அதுலேருந்து அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் நம்ம பண்ணி தருவோம் உங்களுக்கு.
ஆனால் வந்து பார்க்குறவங்க வந்து என்கிட்ட அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ சுப்ரோ இந்த வண்டி இருக்குது, அது தொட்டி வண்டியாக இருக்குது. ஆனால் வந்து அதை எடுத்து நான் கேப் சர்வீஸ் ஓட்டுறதுக்கு சீட்டரோட இருக்கும்ல, அந்த சுப்ரோ வந்து என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம ஷோரூமில் அதை பார்க்க முடியல.
இல்லை, அது என்ன காரணம் அப்படின்னாக்கா லாஸ்ட்டு 22 மார்ச் அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சுப்ரோ வண்டி டோட்டலாக மேனுஃபேக்சரிங்லேயே அங்கே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டி மேனுஃபேக்சரிங் இல்லை, அதுக்கான அடுத்த ப்ராசஸ் போயிட்டு இருக்குன்னு மட்டும்தான் எங்கள்கிட்ட நியூஸ் வந்திருக்கு. இதுக்கப்புறம் அந்த வண்டிக்கான அப்டேட் வருமா வராதான்னு இன்ன வரைக்கும் எங்களுக்கும் தெரியல. நாங்களும் எங்கள்கிட்ட இங்கே நிறைய கஸ்டமர் வந்து கேட்குறாங்க அந்த சுப்ரோ பேசஞ்சர் வண்டி வேணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷமாகவே கண்டினியூஸாக கேட்டுட்டு இருக்காங்க. அந்த வண்டி கூடிய சீக்கிரம் வேறு அப்டேட்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறோம், நம்புகிறோம், கண்டிப்பாக வரும்னு நம்புகிறோம்.
இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மகேந்திரா ட்ரியோ கிராண்ட் பிக்கப்னு சொல்லுவாங்க. இது வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சார்ந்தது. 6 அடி நீளம் வந்துடும், 4 அடி அகலம் வந்துடும். உங்களுக்கு ஒரு வாட்டி நீங்கள் சார்ஜர் போட்டிங்கன்னா 3.5 மணி நேரம் சார்ஜர் போடுறாப்புல இருக்கும். அப்படி 3.5 மணி நேரம் போட்டிங்கனாக்க 110 கிலோமீட்டர் ரேஞ்சு கொடுக்கும். இதில் வந்து கிராண்ட் பிக்கப்பை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சின்ன தொழில் பண்ணுறாங்கல்ல, ஒரு சிலிண்டரு ஒரு 20 சிலிண்டர் எடுத்துகிட்டு போகிறவங்க, வாட்டர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கூல்ட்ரிங்க்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சிட்டிக்குள்ளேயே ஒரு 100 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் போகிறவங்களுக்கு அந்த வண்டி நல்லா போதுமானதாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மைலேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ டீசல் வண்டினாக்கா மைலேஜ் தராது அப்படி இப்படின்னு சொல்லுவோம். இது எலக்ட்ரிக்குங்கிறதுனால நம்ம எவ்வளவு வீட்டுக்கு கரண்ட் பில் கட்டுறோமோ அதுலேருந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 700 ரூபா கூட கட்ட போகிறீங்க, அவ்வளோதான்.
இப்போ இது எவ்வளோண்ணா காஸ்ட் வரும் நமக்கு?
இது காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வண்டியோட வெஹிக்கிள் காஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா கிராண்ட் பிக்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சப்சிடி அமௌண்ட்டு மைனஸ் பண்ணாமல் சொல்கிறேன். வண்டியோட எக்ஸோரூம் காஸ்ட் வந்து 4,70,000. சப்சிடி அமௌண்ட்டு ஆன் ரோடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 5.24 வரும். இதில் சப்சிடி வந்து பார்த்தீங்கன்னா 94,000 ரூபா சப்சிடி இருக்குது. இது வந்து கவர்மெண்ட் எலக்ட்ரிக் வண்டி எடுத்தால் மானியமாக நமக்கு தர்றது 94,000 ரூபா மானியம் போயிடும். அப்படி மைனஸ் ஆனிச்சுன்னா உங்களுக்கு ஆன் ரோடுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்சிடி எல்லாம் மைனஸ் ஆக உங்களுக்கு 3,91,000 ஃபைனல் ஆகும். இதுக்கு அடுத்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்க கிராண்ட் டிவி ப்ளஸ்ஸும்பாங்க. நம்ம கிராண்ட் பிக்கப்பே தான். அதில் வந்து தொட்டி கண்டெய்னர் பாடி வந்துடும். கம்பெனியில் மகேந்திராவிலேருந்து கண்டெய்னர் பாடி கொடுத்துட்றாங்க, ஃபுல்லாக ஸ்டீலில் கொடுத்துட்றாங்க. அதுக்கு பேர் தான் டிவி ப்ளஸ்ஸு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நம்ம கிராண்ட் பிக்கப் மாதிரியே தான். அதே தொழில் பண்ணுறவங்க எல்லாமே அந்த தொழில் பண்ணுறவங்களே இந்த வண்டியை யூஸ் பண்ணுவாங்க, எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு சப்சிடி அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட்டு 1,00,500 ரூவா தர்றாங்க. காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கும் அதுக்கும் 30,000 ரூபா டிஃப்ரெண்ட் வரும். அந்த 30,000 ரூபா கிராண்ட் பிக்கப்புக்கும் டிவி ப்ளஸுக்கும் எதுக்கு டிஃப்ரெண்ட்டுனாக்க அந்த மகேந்திராவிலேருந்து நம்ம வருதுல்ல அந்த ஸ்டீல் அந்த கண்டெய்னர் பாடிக்கு 30,000 ரூபா நாங்கள் கூட வாங்குகிறோம், அவ்வளோதான்.
நம்ம வீடியோவை வந்து தஞ்சாவூர்ல இருந்து மட்டும் பார்க்க மாட்டாங்க, பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் பார்ப்பாங்க. Even south all over Tamil Nadu எல்லா பக்கமும் இருந்து பார்க்குறாங்க. ஒருவேளை நாங்கள் வந்து இங்கே வந்து எடுக்கணும்னு விரும்புகிறோம்னா இங்கே வந்து எங்களால் வண்டி எடுக்க முடியுமா?
தாராளமாக ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கே, தஞ்சாவூரில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக மகேந்திரா வண்டி நம்ம எஸ்ஆர்எஸ் தஞ்சாவூர் ஷோரூம்லேருந்து நீங்கள் கண்டிப்பாக எடுக்கலாம். அந்த ஆப்ஷன் எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் எந்த ஒரு டிஸ்ட்ரிக்கு எந்த ஊராக இருந்தாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், ஃபினான்ஸ் பண்ணி கொடுக்குறோம், கான்டாக்ட் பண்ணி பண்ணி கொடுக்குறோம்.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் பகிர்ந்துக்கிட்ட தகவல் வந்து உண்மையாலுமே பார்க்குறவங்களுக்கு ஓகே, நான் வந்து பிக்கப் எடுக்கணும்னா இதுதான் விஷயம், இவ்வளோ இருந்தால் என்னால் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கிளியரான ஐடியா வந்து அண்ணா உங்களுக்கு கொடுத்துருப்பாரு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ணா ரொம்ப thanks.
Thank you so much.
So இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.